வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஜாதகத்தில் உங்களுக்கு ஏன்னா சந்தேகம் இருந்தாங்க, தினமும் காலையில் 9 மணிக்கு மேலே Sakthi Amma Jothidam யூடியூப் மூலமாக லைவில் ஜாதக பலன் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தில் சந்தேகம் இருந்தாக்க லைவ் மூலமாக கமெண்டில் உங்களுடைய கேள்வியை நீங்கள் வந்து பதிவிட்டு கேள்வி கேட்கலாம். உங்கள் பேர், தேதி, மாதம், பிறந்த வருஷம், பிறந்த டைமு, பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம் கரெக்டாக கொடுத்து உங்கள் கேள்வியை நீங்கள் கீழே கமெண்டில் வந்து கொடுக்கலாம். இல்லை ஃபோன் நம்பரு அதிலே வரும், ஃபோன் பண்ணி வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி உங்களோட ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, நன்மையா தீமையா அப்படின்னு உண்டான என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு விவரத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஜாதகத்தில் இந்த லக்னத்தினுடைய சிறப்புகள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் பஞ்சபட்சி உங்களுக்கு நட்பு பறவை எதுன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நியூமராலஜி மூலமாக உங்கள் பேர் வந்து எப்படி இருக்குது, கடைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய விஷயங்களை அந்த சக்தி அம்மன் ஜோதிட யூடியூப் மூலமாக நீங்கள் அந்த லைவில் நீங்கள் கேள்வி மூலமாக கீழே கமாண்டில் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். லைவில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.